Hi friends, welcome to Yashikar. Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட் பா வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு மகனோட எமோஷன்ஸ், அம்மாவோட பாசத்துக்காக ஏங்கி தவிக்கிற ஒரு மகன், அந்தளவுக்கு சூப்பராக நடிச்சிருந்தார் நம்ம முத்து. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. அப்போவும் அம்மாவோட மனசு வந்து கரை கரையில், அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ரீசெண்டாக நம்ம அனிலா மேம் வந்து அவங்களோட பெரிய மருமகளோடு சேர்ந்து இந்த பிக் எடுத்து ரியல்லையும் ரீல்லையும் உண்மையிலேயே அவ்வளோ பாசக்கார ஒரு மகள் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த பிக் ரொம்பவே அந்த சீரியல் ஆர்டிஸ்ட்டுங்களோட பாண்டிங் நல்லாவே தெரிஞ்சுது. ரியலில் ஒவ்வொருத்தரோட மனசில் ஒரு ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அந்த ஹார்ட் சிம்பிள் காமிச்சு அந்த ஃபோட்டோ வேறு லெவல் ஃபோட்டோ. ஒரு வழியாக இந்த வில்லேஜ் ட்ராக் முடித்து எல்லாருமே சென்னை வந்தாச்சு. பயங்கரமாக இருந்துச்சு இந்த வில்லேஜ் ட்ராக் உண்மையிலேயே. இந்த சென்னை வந்ததுக்கப்புறமா ஒரு சில வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு காஸ்டியூமில் இருக்காங்க. நம்ம மீனா அவங்க தம்பி தங்கச்சி ரெண்டு பேரோட சேர்ந்து இருக்கிறாங்க. மீனா வந்து அவங்க தம்பி தங்கச்சியோடு இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஏதோ லிஃப்ட்டு கிட்ட நிற்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை அப்கமிங்கில் ரோகிணியை பற்றி ஏதாவது விசாரிக்கிறதுக்காக வந்திருப்பாங்களோ? ஏன்னா அவங்க வந்து வட்டிக்கு பணம் வாங்குறத வந்து மீனாவோட தம்பி அடிக்கடிக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்கமிங்கில் அவங்களோட அந்த பார்லரோட நேம் மாற்றின அந்த விஷயம் வந்து உடையுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்க இந்த ட்ராக்கில் ரோகிணியோட முகத்திரை தான் அடுத்து கிழியும். ஆனால் ஃபுல்லாக வந்து கிழியாது. அந்த பார்லர் விஷயம் இல்லை வட்டிக்கு பணம் வாங்கி அவங்க வந்து செலவு பண்ணிகிட்டு இருந்த அந்த விஷயம் ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து உடையும் அப்படின்ற மாதிரி தோணுது. ரெண்டு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க வேறு வேறு காஸ்டியூமில் ஒரே சேம் லொக்கேஷனில். எனக்கு தெரிஞ்சு ரோகிணியை பற்றி விசாரிக்கிறதுக்காக வந்திருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. அதே போல் மீனா டிரைவர் பழனியோட சேர்ந்து ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுவுமே லொக்கேஷன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இந்த லொக்கேஷன்லாம் பார்க்கும்போது முத்து, மீனா, அவங்க தம்பி தங்கச்சி எல்லாருமே ஒன்றா தான் வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்மையான எபிசோட்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு.